அனைவருக்கும் வணக்கம். என் பேர் எஸ் துளசி. நான் ஐந்தாம் வகுப்பு படிக்கின்றேன். அம்பேத்கரை பற்றி சிறு பாடல் பாட வந்துள்ளேன். வெள்ள சட்டை மேல போட்டாருடா கோட்டை, அடுத்து அல்ல போற இந்தியாவின் நாட்டை. சமத்துவ காட்ட நீங்க சாசனத்தை கேட்ட நீங்க, மெதையா எங்களுக்கே பாதையத்தா காட்டு நீங்க, பாமர மக்களுக்கு சுதந்திரத்தை கேட்ட நீங்க, ஜாதி வெறி புடிச்ச பேயத்தானே ஓட்டு நீங்க, பட்ட படிப்புக்கெல்லாம் படிச்சு நீங்க முடிச்சிட்டீங்க, பாராளுமன்றத்துல பதவியத்தான் வகுத்துட்டீங்க. ஒழிக்கணும் ஜேபி ஒழிக்கணும், ஒழிக்கணும் ஜாதிய ஒழிக்கணும், ஒழிக்கணும் ஜேபி ஒழிக்கணும், ஒழிக்கணும் ஜாதிய ஒழிக்கணும். வெள்ள சட்டை மேல போட்டாருடா கோட்டை, அடுத்து அல்ல போற இந்தியாவின் நாட்டை. பறைய பார்த்தா என்ன அவ்வளவு கேவலமா, பரமுளை இல்லாமலே எந்த சாவும் போகலமா. பறைய பார்த்தா என்ன அவ்வளவு கேவலமா, பரமுறை இல்லாமலே எந்த சாவும் போகலாமா. தைசதம் முஞ்சடிச்சா எல்லாருக்கும் பிடிக்கும், மாட்டுக்கறி இல்ல நாக்க எங்க புள்ளிங்க துடிக்கும். நீதானே என்று சொல்லி ஒதுக்கி நம்மள ஆச்சாங்க, பார்லிமெண்ட்லயும் ஐயா கோட்டை வச்சாங்க. B S C M S C D S C B A M L A L L D D S C M A. ஒழிக்கணும் ஜேபி ஒழிக்கணும், ஒழிக்கணும் ஜாதிய ஒழிக்கணும், ஒழிக்கணும் ஜேபி ஒழிக்கணும், ஒழிக்கணும் ஜாதிய ஒழிக்கணும். வெள்ளை சட்டை மேல போட்டாருடா கோட்டை, அடுத்து அல்ல போற இந்தியாவின் நாட்டை. ஜெய்பீம் என்று சொல்லி நாடு முழுக்க ஒழிக்கணும், ஊரு முழுவதுமே அண்ணன் சிலையை எழுப்பணும். ஜெய்பீம் என்று சொல்லி நாடு முழுக்க ஒழிக்கணும், ஊரு முழுவதுமே அண்ணன் சிலையை எழுப்பணும். கடைசி வரைக்கும் அவர் உறங்க கூடவில்லைங்க, நீங்க பட்ட கஷ்டம் கொஞ்சம் நெஞ்சோ இல்லைங்க. கற்பி ஒன்று சேர புரட்சி செய்யு சொன்னாரு, அகில இந்தியாவின் தனியாளா நின்னாரு. தாழ்த்தப்பட்ட நம்மளையோ வாதாட வச்சாரு, தாழ்ந்த குள்ளத்துக்கே மன்னனாக இருந்தாரு. ஒழிக்கணும் ஜேபி ஒழிக்கணும், ஒழிக்கணும் ஜாதிய ஒழிக்கணும், ஒழிக்கணும் ஜேபி ஒழிக்கணும், ஒழிக்கணும் ஜாதிய ஒழிக்கணும். வெள்ளை சட்டை மேல போட்டாருடா கோட்டை, அடுத்து அல்ல போற இந்தியாவின் நாட்டை. சமத்துவ காட்ட நீங்க சாசனத்தை கேட்ட நீங்க, மெதையா எங்களுக்கு பாதையத்தா காட்டு நீங்க, பாமர மக்களுக்கு சுதந்திரத்தை கேட்ட நீங்க, ஜாதி வெறி பிடிச்ச பேயத்தானே ஓட்டு நீங்க, பட்ட படிப்புகள்லாம் படிச்சு நீங்க முடிச்சிட்டீங்க, பாராளுமன்றத்துல பதவியத்தா வகுத்துட்டீங்க. ஒழிக்கணும் ஜேபி ஒழிக்கணும், ஒழிக்கணும் ஜாதிய ஒழிக்கணும், ஒழிக்கணும் ஜெய்பி ஒழிக்கணும், ஒழிக்கணும் ஜாதிய ஒழிக்கணும். இந்த பாட்டை பாட எனக்கு வாய்ப்பு கொடுத்த தலைவருக்கு என் மனமார்ந்த மிகவும் நன்றி.
உட்காந்து தலைவிட்டு தலைவிட்டு தலைவிட்டு.